அவளையும் வாழ விட மாட்டாளுங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த அந்த பொண்ணு உடம்புக்குள்ள ஒரு சந்திரமுகி வந்துச்சு. யாராவது கவனிச்சிங்களா? எனக்கு தெரியும் அந்த உடம்புக்குள்ள எப்பப்ப சந்திரமுகி வரும்னு எனக்கு நல்லா தெரியும். கூடவே சுத்துற செவ்வாழ நான். நடுவுல கோபிநாத் சாரை திரும்பி பார்த்து யாருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்க கேட்டுச்சு பாத்தீங்களா இல்லையா? மண்ணை விட்டு இவங்க போயிருவாங்களாம், ஆனா புருஷனை இன்னொருத்தரோட வாழ விடுவாங்களாமா? மனசாட்சியில கையை தொட்டு சொல்லுங்க, உங்க புருஷன் நம்பருக்கு கால் பண்ணுவீங்க. கால் எடுக்கலன்னா சரி அவர் திரும்ப கூப்பிடுவாருன்னா அமைதியா இருப்பீங்களா? இருபது கால் அடிப்பாங்க. ஏன் நான் இருபது கால் அடிச்சும் நீ ஏன் எடுக்கலன்னு நாலு கேள்வி கேட்டு சண்டை போடுறதுக்காகவே இருபது கால் அடிப்பாங்க. உண்மையா இருந்தா கைத்தட்டுங்கண்ணே.
உண்மைதான் அது.
என்ன பேச்சு பக்கி. இதுல அடுத்து வேற வந்து இன்னொருத்தரை வாழ விடுவோம். கால் ஒரு கால் வெயிட்டிங்ல போகட்டும் தலைவர் அவர்களே. யார்கிட்ட பேசிட்டு இருந்தேன்? எவன் அவ புதுசா லிஸ்ட்ல வந்திருக்கிறா? அவனை உயிரோட இருக்கும் போதே அவனை நடப்பணமா வாழ வச்சுட்டு நீங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு ஒரு ஜோடி, அதுக்கப்புறம் அவன் வாழ்ந்தா என்ன வாழலைன்னா என்னம்மா?
இல்ல நாகேந்திர சார் என்ன சார் ரொம்ப அழகா சிரிக்கிறீங்க, அனுபவமா?
நான் வாழ்ந்தா என்ன வாழலைன்னா என்ன? யோசிச்சு பாரு. மனுஷனை பீஸ்ஃபுல்லா இருக்க விடுறாங்களா சார்? பொண்ணுங்க ஆயிரம் விஷயத்துக்கு பயப்படுவாங்க, பல்லி பூரா கரப்பாம்பூச்சி எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க. ஆனா ஆண்கள் பயப்படுற ஒரே விஷயம் பொண்டாட்டிக்கிட்ட இருந்து வர்ற போன் கால்.
அட அட அட
சத்ருவா மனுஷன்.
ஐஸ்வர்யா, எனக்கு எனக்கு பணம் இல்லை, ஃப்ரீ தான் அப்படின்னு எனக்கு ஒரு பணம் கொடுத்தா அது உங்க அக்கௌண்ட்ல நான் போட்டுறேன் சார்.
சரி நடுவர்களே, இதுல வேற வந்து நின்று சொன்னாங்க, யோகா பேசுறதை பார்த்து எனக்கு அப்படியே இதயமே நொறுங்கிருச்சு. நேரம் செலவிடுங்கள் உங்களுடைய மனைவியோட, முதல்ல செலவிடுங்கள் காசை, இல்லைன்னா என் நேரம் வாங்கிட்டு வந்து வாக்கப்பட்டுட்டேன்னு திட்டுவாளுங்க. உண்மையா இருந்தா கைத்துட்டுக்கினேன். இதுல அடுத்து நாங்க என்ன விஷமா வச்சோம்? காதுல குருண மருந்தையா ஊத்துனா நீ ரசம் வை, அதுவே விஷத்துக்கு ஈக்குவலா தான் இருக்கும்.
அட
வீட்டுக்காரி இல்லைங்க, அது கொலகாரி. வந்து நின்று பேசு, நான் மாமியார போட்டோல தான் பார்ப்பேன். என்ன ஒரு பேச்சு, நீயும் ஒரு ஃபியூச்சர் மாமியாருங்கிறத மறந்துகிட்டு நாங்க என்ன காதுல குருண மருந்தா ஊத்துனோங்கிறிய, இதை உன் மருமக வீடியோல பார்த்து ஃபியூச்சர்ல இதை ஃபாலோ பண்ணா என்ன பண்றது? நம்ம நம்ம பொழப்பு என்ன ஆகுறது அப்புறம் யோசிச்சு பாருங்க. இதுல வேற வந்து நின்று ஒரு விஷயத்த சொன்னாங்க, தங்கமா தாங்கணும். ஒரு விஷயம் உண்மைங்க, ஒரு விஷயம் உண்மை. கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா தங்கத்தை கழட்டி போடணும். எங்க அம்மனோட உண்டியல் எல்லாம் எனக்கு வந்து போடு, அப்பதான் உன் புருஷன் உயிரை காப்பாத்துவேன்னு எந்த அம்மனும் சொன்னது கிடையாது. எங்க தெரியுமா போடணும்? சேட்டு அடமான கடையில கொண்டு போய் வைக்கணும். அதுல இருக்கிற காசை வாங்கிட்டு போய் ஃபீஸை கொண்டு போய் டாக்டர் கிட்ட கொடுக்கணும். அப்பதான் அவன் வைத்தியம் பார்ப்பான். அவன் கிட்ட போயிட்டு டாக்டரே என்னுடைய புருஷனை காப்பாத்துங்க, என்னைய தங்கமா தாங்கினவரை காப்பாத்துங்கன்னா போமா வெளியே விட்டு தூக்கிட்டு போமா முதல்ல வெளியம்பா. என்ன பேச்சு பேசிட்டு பணம் பணம் பணம்னு புரிஞ்சு.
புரிஞ்சுக்காம பேசிட்டு சொந்த பந்தம் சொந்த பந்தம்னு இருக்காங்க நடுவர்களே. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஒரு நல்ல தலைப்பு இது உண்மையாகவே. பணங்கிறது, இந்த சொத்து பத்துங்கிறது எவ்வளவு முக்கியம் தெரியுமா நடுவர்களே?
சொல்லுங்க.
கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது, கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது, இரைப்பை இல்லாமல் உண்ண முடியாது, பணப்பை இல்லாமல் ஒரு மனிதனால் வாழ முடியாது. அதுதாங்க உண்மை.
உண்மை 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 உண்மை.
பணப்பை ஏழைகளை வாழ வைக்கும் கர்ணப்பை, பாசப்பை மனதை குறிப்பார்த்து அடக்கும் கணப்பை. நடுவர்களே, ஒண்ணு சொல்றாங்க, பணத்துக்கு உயிரோட்டமே இல்லைங்கிறாங்க. ஆனா உண்மையா இருந்தா கைத்தட்டுங்க. உயிருக்கு உயிரான உறவுகளை, உயிருக்கு உயிரான உறவுகளை நம்மை நெருங்க வைப்பதும் பணம் தான், நம்மை விட்டு விலக வைப்பதும் இந்த பணம் தான். உண்மையா இல்லையா? அப்புறம் பணத்துக்கு உயிர் இல்லைன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? ஏங்க, பணம் கூடுச்சுன்னா பாசமும் கூடுங்க, பணம் கூடுச்சுன்னா பாசமும் கூடும், பணம் குறைஞ்சா பாசமும் குறைஞ்சுக்கிட்டே வரும். நடுவர்களே, வீட்டுல என்ன தெரியுமா பண்ணுவாங்க? நல்லா சம்பாதிக்கிறவனுக்கு சாப்பாடு தட்டை கூட கொண்டுட்டு வந்து மரியாதையா வைப்பாங்க.
இருப்பாங்க.
நல்லா சம்பாதிக்கிறவனுக்கு சாப்பாடு தட்டை கூட கொண்டுட்டு வந்து மரியாதையா வைப்பாங்க. நல்லா சம்பாதிக்கிறவனுக்கு சாப்பாடு தட்டை கொண்டு வந்து டங்குன்னு தான் வைப்பாங்க.
உண்மை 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 உண்மை.
உண்மையா இல்லையா? அக்காவே கை தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்? நடக்குதுன்னு அர்த்தம்.
நடக்குதுன்னு அர்த்தம்.
இன்னைக்கு நடைமுறையில அழகா சொல்லுவாங்கங்க, அற வழியில் நின்று பொருள் ஈட்டி வாழ்வதே இன்ப வாழ்வுன்னு சொல்லுவாங்க. அழகா சொன்னாங்க. அறம் செய்ய விரும்புன்னு அவை பாட்டி சொல்லலையான ஒரு அற்புதமான கேள்வி கேட்டாங்க. உண்மைதான், நாங்களும் அதுதான் சொல்றோம். நானும் கோபிநாத் சாரும் லலிதா ஜுவல்லர்ஸ்லயோ கல்யாண் ஜுவல்லர்ஸ்லயோ போய் கொள்ளையடிச்சு காசை சேருங்கன்னு நாங்க சொல்றதுக்கு வரல நடுவர்களே. நாங்களும் அறவழியில் நின்று பொருள் ஈட்டி இன்ப வாழ்வு வாழுங்கன்னு தான் சொல்றோம். உண்மையா இல்லையா? பணம் இருந்தாதாங்க வாழவே முடியும். அப்புறம் என்னங்க இன்ப வாழ்வு வாழ்றதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு விஷயம் ஆயிரம் பேச்சு பேசலாங்க. ஒரு வீட்டுக்கே கூட எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப என்னை கேக்குறாங்க, எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு கேக்குறாங்க. நான் சொல்லுவேன், சரி யோகா சொல்லி கொடுத்துருக்காங்க, பாசமான மாப்பிள்ளை வேணும்னு நான் கேக்குறேன். ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணும் அப்படியே கேட்டிருக்குமா?
கேட்காது.
என்ன வார்த்தை சொல்லுவாங்க?
எவ்வளவு சம்பாதிக்கிறார்?
நல்லா வெல் செட்டில்டு மாப்பிள்ளையா இருக்கணும், இருபத்தஞ்சு வயசு தான் இருக்கணும், அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டிஜிட்ல சம்பாதிக்கணும், அவன் பேர்ல சொந்தமா வீடு இருக்கணும், அவங்க அப்பா அம்மா வேணா அதுல ஓரமா இருந்துக்கலாம். இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்க பெண்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற இடங்க இது. சரி, பொண்ணை கூட எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க சுகன்யா? யோசிச்சு பாருங்க. யார் வீட்டுக்கு வந்தாலும் பசின்னு வந்தா சோறு போடக்கூடிய அன்னலட்சுமி மாதிரி பொண்ணு வேணும் நான் கேக்குறாங்க. சாமி சாமியை சொன்னேன், அன்னலட்சுமி மாதிரி பொண்ணு வேணும் நான் கேக்குறாங்க. படிச்ச நாலு விஷயம் தெரியற சரஸ்வதி மாதிரி பொண்ணு வேணும் நான் கேக்குறாங்க. எதா இருந்தாலும் தைரியமா ஃபேஸ் பண்ற தைரிய லட்சுமி மாதிரி பொண்ணு வேணும் நான் கேக்குறாங்க. கிடையாதுங்க. அன்னலட்சுமி வேணாம், சரஸ்வதி வேணாம், தைரிய லட்சுமி வேணாம், வேற என்னதான் வேணும்னு கேட்டா நல்லா கொண்டு வர்ற மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு வேணும்னு கேக்குறீங்களே,
என்னம்மா கொஞ்சம் மனசாட்சியோட பேசுங்கம்மா.
யோசிச்சு பாருங்க. உனக்கு சைல்டு மேரேஜ் பண்ணிட்டாங்க, நீ இதெல்லாம் ஃபேஸ் பண்ணல. எங்களுக்கெல்லாம் தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்ட்டு. பாட்டை எப்படி நான் போடுறாங்க, இந்த சவுண்ட்ல எல்லாம் நான் பாடுவேன், நீங்க கை தட்டினா நான் பாடுவேன், ஓகேவா? எப்படி பாட்டு போடுறாங்க? மணமகளை வரவேற்கிறாங்க கோபி சார். எப்படி வரவேற்கிறாங்க? அன்னலட்சுமியே வா, சரஸ்வதி தேவியே வா, தைரியலட்சுமி தேவியே வா. நெவர். அவங்க பாடுறாங்க பாருங்க. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா. மியூசிக் வேணாம், லிரிக்ஸை கேளுங்க. பணம் இருக்கும் பலம் இருக்கும் உங்கள் வாசலில், நல்ல குணம் இருக்கும் குலம் இருக்கும் எங்கள் வாசலில், பொன்மனமும் பூமனமும் எங்கள் வாசலில், புது பூமனமும் பாமனமும் எங்கள் வாசலில், மணமகளே மருமகளே வா வா, அட கரன்சி நோட்டு கொண்டு கொண்டு வா வா, குணம் இருக்கும் குலமகளே வா வா, தங்கம் ஐம்பது கிலோ கொண்டு வா வா.
உண்மை உண்மைதான்.
பாசம் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். வரதட்சணையா வேணாம், என் வீட்டுக்கு பொண்ணு மட்டும் வந்தா போதும். சுகன்யா சொல்லும், அது வேற விஷயம். இப்படிதான் சவுண்ட் கேக்குமா? லைட்டா கிராஸ் ஆயிட்டுமா?
ஆனா ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாமாண்ணா? பேசலாங்களா? இல்லை பேச
இல்ல லைட்டா கிராஸ் ஆயிடுச்சு, அவ்வளவுதான், கிராஸ் ஆயிடுச்சு. எங்க இந்த இடத்துல நம்மளுடைய அம்மாக்கள் முதற்கொண்டு உட்பட எத்தனையோ பெண்கள் இருக்கீங்க. உண்மையா இருந்தா கை தட்டணும். ஒரு குடும்பத்துல ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சோடனே எல்லா பொண்ணும் ஃபேஸ் பண்ணும். புருஷனோ இல்ல மாமனார் மாமியாரோ கேட்பாங்க, உன் அப்பா அத்தா வீட்டுல இருந்து என்ன எடுத்துட்டு வந்த, அப்படி என்ன போட்டுட்டான் உன் அப்பா ஊர்ல போடாத சொத்தை கொடுத்துட்டான்.
ம் உங்க அத்தை கை தட்டுறாங்கம்மா.
கேட்பாங்களா இல்லையா டீச்சர்? உன் சாரி, கேட்பாங்களா இல்லையா அத்தை? உண்மை சொல்லுங்க. கண்டிப்பா கேட்பாங்க. ஆனா யாராவது ஒருத்தராவது உன் அப்பா அம்மா வீட்டுல இருந்து இந்த வீட்டுக்கு வரும்போது நீ எதையெல்லாம் இழந்துட்டு வந்தேன்னு யாராவது கேக்குறாங்களா அங்க யாரையாவது பார்த்து? அப்புறம் என்னங்க பாசம் பாசம்னு பேசிட்டு இருக்கீங்க நீங்க? உறவுகள் அப்படிங்கிறது ஊசி போல நடுவர்களே, உறவுகள் அப்படிங்கிறது ஊசி போல.
ஆமாம் ஆமாங்க.
அந்த ஊசியை வைத்து பிரிந்த உறவுகளை கோர்க்கவும் முடியும், குத்தி காட்டி கொல்லவும் முடியும்.
அட அட அருமை அருமை.
உண்மையா இல்லையா?
யார் இங்க கோர்க்குறாங்க? யோகாக்கும் ஐஷுக்கு ஏதாவது பிரச்சனையா? சுகன்யாக்கும் ஐஷுக்கு ஒரு பிரச்சனையா? நல்லா பிரிச்சு விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. யாராவது கோர்த்து விட்டு வேடிக்கை பார்ப்பாங்களா? குத்தி காட்டியே கொலை பண்ணுவாங்க இந்த உலகத்துல. உண்மை அதுதான். உறவுகள் அவ்வளவு வந்து சந்தோஷத்தெல்லாம் யாருக்குமே தந்துடாது. நீங்க யோசிச்சு பாருங்களேன், வரதட்சணை இல்லாம புகுந்த வீட்டுக்கு வர்ற பெண்ணோட நிலைமை எவ்வளவு மோசம் தெரியுமா நடுவர்களே?
சொல்லுங்க.
ஒரு பெண் சொந்தக்காரவங்க கிட்ட தான் கழுத்துலயும் கையிலையும் நகை இல்லைன்னா அந்த பெண் எவ்வளவு கூனி குறுக அந்த சொந்த பந்தம் வைக்குங்கிறது அனுபவித்து பார்த்தவர்களுக்கு மட்டுமே அந்த வழி தெரியும் நடுவர்களே. ஊர்ல இருக்கிற சிரிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியாது. பணமும் கழுத்துல நகையும் இருந்தா பகைவன் பல்லு கூட மின்னும்.
அருமை.
எதிரியாவே இருந்தாலும் பிடிக்கலன்னா கூட அப்படியே சிரிச்சுக்கிட்டே போவாங்க, நல்லா இருக்கீங்களா, நாசமா போறோம், எப்படி இருக்கான் பாருங்க மனசுக்குள்ள. சரிங்களா? கையில பணமும் கழுத்துல நகை இருந்தா பகைவன் பல்லும் மின்னும். ஆனா கையில மட்டும் கா நான் காசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சொந்தக்காரன் சொல்ற ஒவ்வொரு சொல்லும் மனுஷங்களை கொல்லும். அதுதாங்க உண்மை. நல்ல விசேஷங்களுக்கே பாருங்களேன், ஒரு கிரகப்பிரவேசமா, காது குத்தா, இல்ல ஒரு கல்யாணமா, சொந்தக்காரன் வருவான், நல்ல எண்ணத்தோட வருவான்னு தயவு செஞ்சு மக்களே கனவுல கூட நினைச்சிடாதீங்க. இவன் எப்படி நல்லா இருக்கிறான்னு பாக்குறதுக்கு தான் பல பேர் வீட்டுக்குள்ளேயே வருவான். நல்லா இருக்கியான்னு கேட்பான். நீங்க தப்பி தவறி நான் நல்லா இருக்கேன் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லி பாருங்க. தயவு செஞ்சு ஒரு டிப்ஸ் சொல்றேன், யாராவது நல்லா இருக்கேன்னு கேட்டா இருக்கேன் அப்படிங்கிறதோட நிறுத்திக்கோங்க, இல்லைன்னா செய்வனை வச்சுட்டு போயிடுவானுங்க. நல்லா இருக்கியான்னு கேட்பாங்க, என்ன சொல்லணும் யோகா? ஆ இருக்கேன், நல்லா இருக்கேன், அவ்வளவுதான். நல்லா இருக்கேன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா என்னதான் நல்லா இருக்கியா அப்படின்னு அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். பாவம் இல்லையா, அவன் இருக்கேன்னு கூட சொல்லக்கூடாது, ஏன் இருக்க அப்படின்னு கேட்டுருவாங்க.
உண்மை. ஏன்
ஒரு கல்யாணத்துக்கு நல்ல எண்ணத்தோட வர்றவனை விட, ஒரு ஃபங்க்ஷனுக்கு நல்ல எண்ணத்தோட வர்றவனை விட, இவெல்லாம் எப்படி நல்லா இருக்கிறான்னு பாக்குறதுக்கு வர சொந்த பந்தம் தான் நடுவுல அதிகம். உண்மையா இருந்தா கேட்டுட்டுங்க.
உண்மை உண்மை உண்மை.
என்னங்க பேசுறாங்க நம்ம சொந்தக்காரங்களே பாருங்களேன். என்ன தெரியுமா பண்ணுவாங்க, பொதுவா ஊர்ல இருக்கிற பணக்காரன் ஃபுல்லா என் சொந்தக்காரன் ஆயிடணும்னு நினைப்பான். ஆனா தப்பி தவறி கூட தக்காளி நம்ம சொந்தக்காரன் பணக்காரனாவே ஆயிடக்கூடாதுன்னு குலதெய்வத்துக்கு வேண்டுதல் வச்சுட்டு காத்துட்டு இருப்பான் நடுவர்களே. அதுதான் உண்மை. இதுல பொதுவாவே சொல்லுவாங்க, கடன் வாங்குறவன் பாவப்பட்ட ஜென்மம்னு. மனசாட்சியில கையை வச்சு சொல்றேன் நடுவுகளே, கடன் கொடுக்கறவன் தான் பாவப்பட்ட ஜென்மம்.
இந்த காலத்துல ஆமா ஐயா அமல் ஐயா
இதெல்லாம் நீங்க நினைக்கலாம், இதெல்லாம் நீங்க நினைக்கலாம், எங்க இவ தத்துவமா பேசுறாரு. நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன்.
நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கேன் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
நீங்க பணம் கொடுத்து பாருங்களேன், ஒன்னை விட நல்லவன் அந்த உலகத்துல இல்லையேம்மா. அது அப்படியே சொல்றேன், இருங்க இருங்க.
ஐஸ்வர்யா
பணம் கொடுத்து பாருங்களேன், ஒன்னை விட நல்லவன் இந்த உலகத்துல இல்லம்பா. கொடுத்த பணத்தை கேட்டு பாருங்களேன், இவனை மாதிரி ஒரு அயோக்கிய அந்த ஊர்லயே இருக்க மாட்டான், இவனுக்கு முதல்ல பாயசத்துல பால் டாயில கலக்கணும்பா. இது அப்படியே பட்டிமன்றத்துக்கு ரிலேட் பண்ணி சொல்லிட்டா, ஒரு ப்ரோக்ராம் கொடுத்து பாருங்களேன், ச்சே இந்த மாதிரி ஒரு நடுவர் இல்லம்பாங்க. அதே ப்ரோக்ராமுக்கு யோகா ஐசு சுகன்யாவை கூப்பிட்டுட்டு நம்மளை கூப்பிடலையா, எனக்கு தெரியும்டி அப்பவே அந்த நடுவர் எப்படி நின்றுவாங்க. ஆமா, இதை நீ ஊர்ல மைக்கு போட்டு சொல்லு, சொந்த ஊர்லயே கூடவே சுத்திரிய செவ்வாழ சொல்லி கொடுக்க மாட்டேன் இதெல்லாம்.
ஐஸ்வர்யா ஒரு நிமிஷம் ஐஸ்வர்யா, உங்க எல்லாருக்கும் ஒரு செய்தி நான் சொல்ல மறந்துட்டேன், மறந்துடுவேன், அதனால சொல்றேன். ஐஸ்வர்யா அவர்கள் வந்து நம்ம சேலத்து மண்ணை சேர்ந்தவர்கள். ஒரு செய்தி என்ன தெரியுமா? இவர்களுக்கு இவர்களை தேடி கோடிக்கணக்கான சொத்து வந்துச்சுங்க. இது வந்து உண்மையான செய்தி, பட்டிமன்றத்துக்காக சொல்லலை. இவர்களை தேடி கோடிக்கணக்கான பணம் வந்தது. ஆனால் அந்த கோடிக்கணக்கான பணம் முக்கியம் எனக்கு இல்லை, என் உறவுகள் தான் முக்கியம் என்று உறவுகளுக்கு அந்த பணத்தை அள்ளி கொடுத்த ஒரு மகாலட்சுமி ஐஸ்வர்யா தான். நல்லா ஒரு கை தட்டுங்க. ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா எனக்கு தருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை தான் இதெல்லாம் நான் சொல்றேன். நான்
நடுவர்களே, உடனே இதெல்லாம் வச்சு பொண்ணு வந்து சொந்த பந்தத்துக்கு இவ்வளவு செஞ்சிருக்குன்னு நினைக்காதீங்க. என் சொந்த பந்தத்துக்கு செஞ்சா தப்பு கிடையாது. என் வாழ்க்கையில குழந்தையில இருந்து இப்போ வரைக்கும் முகமே பார்க்காதவங்க கூட நான் உங்க சொந்த பந்தம்னு வந்து நின்னா அந்த சொத்துக்காக. இப்ப சொல்லுங்க, அந்த சொந்த பந்தம் நல்லதா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லிட்டு, இல்ல உண்மையா சொல்றேங்க,
என்னங்க சார்? தருமபுரியாது
இல்ல உண்மையாகவே சொல்றேன், எங்களுடைய அன்பு என்ற ஒரு மிகப்பெரிய சொத்தை பெற்றவர் அவர். இதை விட வேற என்ன சொத்து வேணும்? ஆனா உண்மையா சொல்றேங்க, வரதட்சணை கொடுமைன்னா இந்த சட்டம்னு ஒரு தண்டனை கொடுத்தாங்க. உண்மையா இல்லையா சிவானா? அந்நாள் வரைக்கும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வந்தா அது நாலு நாள்ல சால்வ் ஆச்சு நடுவர் அவர்களே. என்னைக்கு வரதட்சணைன்னு ஒரு கொடுமை சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்களோ, என்னடி வெங்காயத்தை இப்படி வெட்டி இருக்கிற, என்னடி தக்காளியை தீச்சு வச்சிருக்கிற, இர்ரா போலீஸ் ஸ்டேஷன்ல வரதட்சணை கொடுமை பண்ணுன்னு சொல்லி உன்னைய நான் ட்ரௌசரோட உட்கார வைக்கல அப்படின்னு எல்லாரும் ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி இப்ப புதுசா ஒரு சட்டம் வந்திருக்குது மக்களே. என்ன சட்டம் தெரியுமா நடுவர் அவர்களே?
சொல்லுங்க.
கடன் நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் அதை நீங்கள் திரும்பி கேட்கும் போது மிரட்டும் தொனியில் கேட்டு விட்டீர்கள் என்றால் மூன்று ஆண்டு கடுங்காவல் தண்டனை. யாருக்கு? கடன் கொடுத்தவனுக்கு. ஏண்டா எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு பைத்தியக்கார கேன மாதிரி தெரியுதா? நான் கேட்கிறேன், யோசிச்சு பாருங்க.
இல்ல ஐஸ்வர்யா, சுரேஷ் சார் கிட்ட தான் அப்பப்போ வாங்குறேன். இந்த மாதிரிலாம் மிரட்டினா தரமாட்டார் அவர்.
ஏங்க நார்மலா ஏங்க கொடுத்த காசு எங்கன்னு கேட்டா கந்து வட்டியில உள்ள போயிடுவேன், ஞாபகம் வச்சுக்கிற மிரட்டுறான் நடுவர் அவர்களே. உண்மையா நீங்க கடன் வாங்கினவங்களை விட கடன் கொடுத்தவங்க நிலைமை தான் மோசமா இருக்குங்க. காசு இல்லாதவன் பேச்சை கசந்து கொண்டுதான் இந்த சமுதாயம் கேட்கும். காசு இல்லாதவன் பேச்சை கசந்து கொண்டுதான் இந்த சமுதாயம் கேட்கும். காசு இல்லாதவனை கடிந்து கொன்று கவலை சாயும் பூசும். கடைசியில் பிழைக்க தெரியாதவன் செல்லா காசு என்று இந்த ஊர் உலகம் ஏசும்.
அருமை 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 அருமை.
நடுவர்களே, காசு இல்லாதவன் மட்டும் பிழைக்க தெரியாதவன் அல்ல, கடன் கொடுத்தவனும் பிழைக்க தெரியாதவன். அதுதான் இன்னைக்கு இருக்கிற நடைமுறை. மனசுல இரக்கம் இருக்கிறவன்லாம் நல்லவன் இல்ல, கையில ரொக்கம் இருக்கிறவன் தான் நல்லவங்கிற பேரை வாங்கிட்டு இருக்கா இன்னைக்கு நடுவர்களே. நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த உலகத்திலேயே நிலையான செல்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா கல்விம்பாங்க.
கல்வி
வெளியூர் செல்பவனுக்கு தான் கற்ற கல்வி துணையாகும் அப்படிம்பாங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன், கல்விக்கு இன்னைக்கு வேணும்னா கூட கையில கரன்சி வேணும் நடுவர்களே, உண்மையா இல்லையா?
கண்டிப்பா.
இந்த ஆசிரியர் முன்னாடி இருக்காங்க, அழகா சொல்லுவாங்க, கல்வி என்பது ஏழைகளுக்கு செல்வம், பணக்காரர்களுக்கு வெறும் அணிகலன், வீட்டுக்கு விளக்கு, நாட்டுக்கு நன்மைம்பாங்க. ஆனால் கல்வி என்பதுதான் பிள்ளைகளுக்கான பாதுகாப்புன்னு சொன்னா அந்த பாதுகாப்பை இன்று பெறுவதற்கு கூட நாம் பணம் செலவழிக்க வேணுங்க. ஸ்கூல் படிக்கும் போது நம்ம நினைப்போம், உலகத்தையே நான் காப்பாத்த போறேன்னு நினைப்போம். அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கே நாலு பேர்கிட்ட பிச்சை எடுக்கணும்னு தெரியும்.
அட அட அட.
நடுவர்களே, நீங்க அழகா சொன்ன ஒரு பாட்டுல அந்த கல்வியை கூட இன்னைக்கு நீ காசு இருந்தா தான்டா வாங்கணுமா, நம்ம சொல்லலாம் அரசாங்க பள்ளியில படிக்க வைக்கிறோம்னு. நீங்க ஒரு நல்ல ஆசிரியர், நன்கல முறையில் நடத்துறீங்க. எத்தனை பள்ளி இன்னைக்கு சீரோட சிறப்போடு இயங்கிட்டு இருக்கு யோசிச்சு பாருங்க. அழகா ஒரு பாட்டுல சொன்னாங்க, கலைமகள் தனது மகளை சேர்க்க பள்ளி ஏறினால் வீணை விற்று கட்டணம் கட்டி வீடு திரும்பினால். சரியா சரியா, ஒரு கல்வி மனித உரிமை என்று காணலையா முறையா, ஒரு ஏழை வீட்டு கல்வி என்ன பொய்யா, குடிக்கும் தாய்ப்பாலுக்கு விலை ஒன்றும் கேட்காதே, படிக்கும் படிப்பை நீ பணம் கேட்டு விற்காதே, குடிக்கும் தாய்ப்பாலுக்கு விலை ஏதும் கேட்காதே, படிக்கும் பணத்தை நீ பணம் கேட்டு விற்காதே, கண்ணை கசக்கும் சூரியனோ ரெட் ரெட் ரெட், காணும் மண்ணில் சரிபாதி,
Red red red
உடம்பில் வாழும் செங்குருதி,
red red red
உழைக்கும் மக்கள் உள்ளங்கை.
red.
அதுல ஒரு அருமையான வார்த்தை வரும் நடுவர்களே, என்ன தெரியுமா? உலகத்தை நேசி ஒருவரையும் நம்பாதே, உறங்கிய போதும் ஒரு கண்ணை மூடாதேன்னு வரும்.
இந்த உலகத்துல எல்லாருக்குமே புரியாத புதிர் விடை தெரியாத கேள்வி என்ன தெரியுமாங்க? எவன் நமக்கு கடைசி வரைக்கும் உண்மையா இருக்கிறான்னு யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
அதுதான் உண்மை. நீங்க அழகா சொல்லுவாங்க, யோகா வந்து சொன்னாங்க, என்னது சிறப்பு தரிசனத்துக்கு போறவனெல்லாம் கடவுள் கவனிக்காது, யாரு தர்ம தரிசனத்துல போறானோ அவனை தான் கடவுள் கவனிப்பாங்கன்னாங்க. உண்மை அதுதான். நான் அதை இல்லைன்னா நான் சொல்லல. அம்மா அத்தை எங்க போறீங்க? கடிச்சு வச்சிருவேன் வந்து.
ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா ஒன்றே ஒன்று சொல்ல, அம்மா தேசிய அம்மா ஒரு நிமிஷம் எழுந்து நில்லுங்கம்மா. எதுக்காகனா ஐஸ்வர்யா ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாங்களா?
ம்
அம்மா வந்து பேர் வந்து தேசி. ஏன் அவங்களுக்கு தேசின்னு பேர் வந்ததுன்னா தேசியம் என்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய தேசி என்று பேர் வச்சிருக்காங்க. ஏன் அதுக்கு தேசின்னு பேர் வச்சாங்கன்னா ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தன்று தான் அம்மா அவர்கள் பிறந்தார். நாளைக்கு அவருக்கு பிறந்த நாள். அவருக்கு முன்கூட்டியே அனைவரது சார்பிலும் இனிய இதயபூர்வமான பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அம்மா எந்த இடத்துக்கு
நீண்ட நீண்ட காலம் நீங்கள் நீடு வாழ வேண்டும், வானம் போற்றும் தூரம் நீங்கள் வளர்ந்து வாழ வேண்டும், நீண்ட நீண்ட காலம் நீங்கள் நீண்டு வாழ வேண்டும். உங்களுடைய ஆசீர்வாதம் அந்த பிள்ளைக்கும் இருக்கணும், எங்க எல்லாருக்குமே கிடைக்கணும் அம்மான்னு கேட்டுட்டு நன்றி.
அம்மா ஒரு விஷயம் தெரிஞ்சுங்களா? வாழ்த்துறவங்க தான் ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைக்கணும்னு வாழ்த்துவாங்க. ஆனா உங்களை வாழ்த்துனதே ஒரு ஐஸ்வர்யம் தான். உங்களை பஞ்சா பேசினா கை தட்டுறீங்களா?
ஐஸ்வர்யா தான் இல்ல, யோகா பார்த்துருக்காங்க.
பரவாயில்ல.
எங்க அத்தையோட போட்டோ நீங்க பார்த்துருக்கீங்களா? எங்க அத்தை மாதிரியே தான் இருக்காங்க உண்மையாகவே. அம்மா உட்காருங்கம்மா. அழகா சொல்லுவாங்க, ஆற்றில் தவறி விழுந்தால் அவன் துரதிருஷ்டசாலி. நடுவர் அவர்களே, ஆற்றில் தவறி விழுந்தால் அவன் துரதிருஷ்டசாலி, அதிலிருந்து தப்பித்து வந்தால் அவன் அதிர்ஷ்டசாலி.
துரதிருஷ்டசாலி. அருமை
ஆற்றில் தவறி விழுந்தால் அவன் துரதிருஷ்டசாலி, அதிலிருந்து தப்பித்து வந்தால் அவன் புத்தி அதிர்ஷ்டசாலி. அப்படி வரும்போது கையில் மீனோடு வந்தான் அவன்தான் புத்திசாலின்னு சொல்லுவாங்க நடுவர் அவர்களே. இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஒரு திறமையோட தான் இருக்கோம்.
இருக்கும்.
ஒருத்தவங்க பாடுவாங்க, ஒருத்தவங்க ஆடுவாங்க, ஒருத்தவங்க பேசுவாங்க, ஒருத்தர் இசை வாசிப்பாங்க. ஆனா எப்போது ஒருவரின் திறமை கூட பணம் ஈட்டக்கூடிய திறமையாக ஆகிறதோ அப்பதான் அந்த திறமைக்கே மரியாதை. உண்மையா இல்லையா நடுவர் அவர்களே? யோசிச்சு பாருங்க. நீங்க சும்மா நான் டெய்லி பட்டிமன்றத்துக்கு போறேன், பேமெண்ட்லாம் இல்லை, என் திறமையை அங்கீகரிக்கிறாங்கன்னா டெய்லி உங்க வீட்டுல இருக்கிறவங்களாம் வெளியில விடுவாங்களா?
வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே கிடையாது. ஏன் மேடையில கூட ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்களுக்கு இருக்கிற மரியாதை விட ஐம்பதாயிரம் ரூபாய்னு சீன் போடுறவங்களுக்கு தான் மரியாதை இருக்குதுன்னா, ஃபேஸ் வேல்யூவை விட ஸ்பீச் வேல்யூவை விட ஃபேஸ் வேல்யூ பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க வந்து சொந்த பந்தம் தான் முக்கியம்னு பேசிட்டு இருக்கீங்களா?
யாரு நான் இவங்கள சொல்றீங்க?
ஆ இல்ல, யாரை வேணா வச்சுக்கலாம். எங்க அழகா சொன்னாரு வள்ளுவர், என்னது இல்லாரை எல்லோரும் எள்ளுவர், இல்லாரை எல்லோரும் எள்ளுவர், செல்வரை செய்வர் சிறப்புன்னு சொன்னாங்க. அப்படின்னா வாய்ப்பு, பணம், பொருள்னு உங்ககிட்ட இருந்த ஒரு லாபம் வந்துச்சுன்னா நீங்களா அப்படின்னு கேட்பான். அப்படி இல்லைன்னா நீயான்னு கேட்டு போயிருவான். நடுவர்களே, மரியாதை கூட இன்று பணம் கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கு. பணம் இல்லாதவன் என்றைக்கும் பரிதாபத்துக்குரியவனா இருக்கா. பணம் இருப்பவன் எங்கு சென்றாலும் சிகப்பு கம்பள வரவேற்புக்கு ஆளாகிறான்னு சொன்னா உறவுகளை நிர்ணயிப்பதே பணம் தான் காரல் மார்க்ஸ் அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க நடுவர்களே. ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்றேன், காசு இல்லைன்னா கூட நமக்குன்னு சில உறவுகள் நம்ம கூட இருக்கும். உண்மையா இல்லையா? அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். காசு இல்லைன்னா கூட சில உறவுகள் நமக்குன்னு இருக்கும். ஆனால் அந்த உறவுகளுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை இல்ல உடல்நிலை சரியில்லைன்னா கூட அந்த உறவுகளை உயிரோடு பாதுகாப்பதற்கு கூட இன்று பணம் என்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு அத்தியாவசியமா தேவைப்படுதுங்க. உண்மையா இல்லையா? எல்லாரும் சொல்லலாங்க பணங்கிறது முக்கியம் இல்ல, அம்மா பாசம் தான் முக்கியம்னு சொல்லலாம். ஆனா அந்த அம்மா பாசத்துக்கு விட பணங்கிறது முக்கியம்னு யாருக்கிட்ட தெரியுமா கேட்டு தெரிஞ்சுக்கணும்? வீட்டு வேலைக்கு போற அம்மாக்களை பார்த்து கேட்டு பாருங்களேன். வீட்டுல அந்த ஓனர்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பேலன்ஸ் கொஞ்சம் சாப்பாடு இருக்கும். எப்படா அவங்க பர்மிஷன் கொடுப்பாங்க, எப்படா அந்த மீதமான சாப்பாடை கொண்டுட்டு போய் தாம் பிள்ளைகளோட பசியையும் பட்டினியையும் போக்கலான்னு வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு மனசுல பிள்ளைகளை பற்றிய நினைப்போட தவிக்கிறா பாத்தீங்களா வீட்டு வேலைக்கார தாய். அவள்கிட்ட கேட்டு பாருங்க, பணங்கிறது முக்கியமா இல்லையான்னு தெரியும். என்னங்க அப்பாங்கிறது பாசம்? அழகா நடுவர் பாடுனீங்களே, யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீர்.
அப்பா கண்ணீர்.
அப்பாக்கு ஏன் கண்ணுல கண்ணீர் வருது? கையில கரன்சி இல்லைங்கிறதுனாலதான் வருது. சரிங்களா? நீங்க யோசிச்சு பாருங்களேன், அப்பாக்களுடைய பாசங்கிறது நாங்களும் சும்மா எடை போடலைங்க. ஆனால் அந்த அப்பாக்களுக்கு கண்ணீர் வரக்கூடாதுன்னா அப்பாக்களுக்கு பணம் தேவைன்னு தான் நடுவுல நாங்களும் சொல்றோம். உண்மையா இல்லையா? அப்பாவோட வழி எப்படி தெரியுமா இருக்கும்? தீபாவளி பொங்கல்னு நல்ல நாள் வருங்க. எப்படா ஓனர் சம்பளம்